அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் ஐந்தாவது பாடல் மனக்கவலை தீர. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வாசடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதமின் சென்னியதே. பாடலின் பொருள்: அபிராமி அன்னையே, உயிர்களிடத்திலே படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூவகை நிலைகளிலும் நிறைந்து இருப்பவளே, மாணிக்கப் பூண் அணிந்த நெருக்கமான அடர்ந்த தனங்களின் சுமையால் வருந்துகின்ற வஞ்சிக் கொடி போன்ற இடையை உடையவளே, மனோன்மணியானவளே, நீண்ட சடையை உடைய சிவபெருமான் அன்றொரு நாள் அருந்திய விஷத்தை அமுதமாக்கி அழகிய தேவியே, நீ வீற்றிருக்கும் தாமரையைக் காட்டிலும் மென்மையான நின் திருவடியை என் தலைமேல் கொண்டேன். திருச்சிற்றம்பலம்.